உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
நீங்கள் என்ன 3 மாதம் கூட முடியலங்க, 100 நாள் முடியலங்க இந்த துயர சம்பவம் நடந்து. இப்போ போய் மறுபடியும் நீங்கள் ரோட் ஷோனா நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க? என்ன கான்செப்டில் நீங்கள் ரோட் ஷோ நடத்துவீங்க? ரோட் ஷோவில் பேச மாட்டாங்க முதல்ல, அதுவே தப்பு. ரோட் ஷோன்றது கையை காமிச்சிட்டு போகிறது. புது கான்செப்ட் ரோட் ஷோவில் பேச ஆரம்பித்தார் அவர், இங்கே வந்து நிற்கிது இன்னைக்கு. ஆகவே அந்த அனுமதி மறுப்பு என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இந்த 4.5 வருஷத்தில் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக திமுக ஏதாவது, ஆனால் congress ஏதாவது தமிழ்நாட்டில் செயல்பட்டிருக்கா? ஓரளவாவது இடதுசாரிகளும் விசிகாவும் செயல்பட்டிருக்காங்க ஓரளவுக்கு. கம்யூனிஸ்டுகள் ஓரளவு செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சி நிறையவே செயல்பட்டிருக்கு. விசிகா ஓரளவு சுமாராக. காங்கிரஸோட செயல்பாடு பூஜ்ஜியம் இல்லை. அப்போ உங்களுக்கு எதுக்கு எம்எல்ஏ ஆகும்? மெர்ஜ் பண்ணிட்டு போயிடுங்க. சரி, மெர்ஜ் பண்ண முடியாது, போட்டி தான் போடாமல் இருங்களேன். என்ன குடிமொழிகிட்ட போகுது? பார்லிமெண்ட்டுக்கு 10 சீட்டு வாங்கிக்கிறீங்களா, அது போதாது அவங்களுக்கு? 71 இந்திரா காந்தி வழி நடத்துனாங்கல்ல,
அதுக்கு பதிலாக 10க்கு பதிலாக ஒரு 12 13 வாங்கிக்கலாம்.
ஒரு சீட்டு கூட வாங்கிக்கோ. ஆனால் திமுக அதையும் கொடுக்காது.
இந்த 20ம் அவங்களுக்கு வெற்றி தொகுதியா? வெற்றி ஷூர் ஷாட்டா?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. 20 கொடுத்து 5 சீட்டு ஜெயிக்க வைப்பாங்க.
இல்லை சார், இதுக்கு தாவேக்காவுக்கே போயிடலாமே சார். 50 சீட்டு 50 சீட்டு கொடுத்து தோத்தாலும் ஒரு 50 சீட்ல நின்னோன்ற பெருமையோட நிற்பாங்களே.
அது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஆமாங்க, நீங்கள் வந்து தோற்று போகலாம்ல, நீங்கள் இங்கே போய் 20 சீட்டு வாங்கி ஜெயிக்கிறதுன்றது எவ்வளவு அவலம். ஆனால் அந்த அவலத்தை தான் அந்த கட்சி இன்னைக்கு விரும்புது. ஒரு அணியில் தமிழ்நாடு இருக்க முடியாதுங்க. பல அணிகளில் தமிழ்நாடு இருந்தால் தான் அது ஜனநாயகத்துக்கு நல்லது. அப்போ நீங்கள் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்கிறீங்கல்ல, அப்கி பார் பாஜ்பா சர்க்கார்ன்றீங்கல்ல, அதே தானே இங்கேயும் ஒரு அணியில் தமிழ்நாடு. புதுசு புதுசாக ஸ்லோகன்ஸை கண்டுபிடிக்கிறீங்க, கோஷங்களை கண்டுபிடிக்கிறீங்க, உருவாக்குறீங்க. நடைமுறை என்ன? திமுக தவிர மற்றவங்க யாரும் இருக்கக்கூடாது. அந்த political space only for DMK, மற்றவங்களுக்கு அது கூடாதுன்றது தானே இந்த 4.5 வருஷத்தில் நீங்கள் சாதிச்சது. அதானே கூட்டணி கட்சிகளை விழுங்கிக்கிட்டே இருக்கீங்க. அதை தான் பிஜேபி அங்கே டெல்லியில் செய்து, அதை நீங்கள் இங்கே செய்கிறீங்க. ரெண்டாவது, விஜயோட அரசியல் அணுகுமுறை ஒரு விஜயகாந்த் மாதிரி கலந்து பழகக்கூடியவராக இருந்தால் கூட இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை துளுத்திருக்கும். அவர் ஏதோ கோட்டையில் உட்காந்துட்டு இருக்காரு, மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் வெளியில் வராரு. இது அரசியலை எப்படி விஜயை யார் நம்புவா? யாரும் நம்ப மாட்டாங்க. அரசியல் தலைவராக களத்தில் இறங்கி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது என்ன சொல்லுங்கள்?
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள் புதுச்சேரியில ரோட் ஷோ போறதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட காலையிலிருந்து மாலை வரைக்கும் ரோட் ஷோ போகணும் அப்படின்ற ஒரு அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த அனுமதி தொடர்ந்து தொடர்ந்து கேட்கப்பட்டுச்சு. ஆனால் அது அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை வந்து புதுச்சேரி அரசு சொல்லியிருக்கு. அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் ஒரு ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பொதுக்கூட்டங்களாக போட்டுடலாமா, அதுவும் புதிதாக வந்துள்ள sengottaiyan அவர்களை வச்சு இப்போ ரோட் ஷோவை விட நம்ம பொதுக்கூட்டங்களாக போட்டுடலாம், ஒரு மாவட்டத்தில் 2 இல்லை 3 பிரிவாக பிரித்து அங்கே நம்ம பொதுக்கூட்டங்கள் போட்டால் எப்படி இருக்குன்ற ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் அனுமதி மறுப்பு, இன்னொரு பக்கம் பொதுக்கூட்டங்களுக்கு போடலாமான்ற யோசனை, அதுவும் செங்கோட்டையனை வைத்து நடக்கக்கூடிய இந்த யோசனை எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டதே தவறு. கரூர் சம்பவத்திலிருந்து அவர்கள் vijay கட்சி, vijay பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் காட்டுகிறது. அது இல்லாமல் வந்து தெளிவாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் என்பது, நாங்கள் ரோட் ஷோக்கு இனிமேல் அனுமதி கிடையாது, பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி, ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது, ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸ் போடணுன்ட்டாங்க. இன்னமும் அந்த காயம் அந்த வடு ஆறல, 3 மாதம் கூட முடியல. இதுக்குள்ளே எப்படி வந்து இவங்க ரோட் ஷோக்கு பர்மிஷன் கேட்டாங்கன்னு தெரியல. அதில் புதுச்சேரி வந்து தமிழ்நாட்டு பக்கத்தில் இருக்கிறது, ஜூரிஸ்டிக்ஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்குறாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து புதுச்சேரிக்கும் பொருந்தும் தான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படி தான் அந்த விஷயத்தை பார்க்கும். ஒருவேளை புதுச்சேரி கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருந்ததுன்னா யாராவது கோர்ட்டுக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போனாங்கன்னா கண்டிப்பாக ஹைகோர்ட் ஸ்டே பண்ணிருக்கும். நீங்கள் என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளை விஜயால் செய்ய முடியும்? கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அந்த வடு இன்னமும் ஆறல, விசாரணை இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு. யார் குற்றவாளி என்று இன்னமும் அறியப்படவில்லை, கண்டுபிடிக்கல. ஒரு நாள் வரும், கண்டிப்பாக வரும். ஓரிரு மாதங்களில் கண்டிப்பாக தெரியும். அது 12ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது. சிபிஐ விசாரணைக்கு தடை கோரி திரும்ப எங்ககிட்ட வேணும்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்குது. அதனால் இந்த இடத்துல வந்து அவங்க அனுமதி கேட்டதே தவறு. இது ஒரு விதமான ஒரு இன்சென்சிட்டிவ்னு வாங்க, மக்கள் உணர்வுகளுக்கு எதிரானது. அதுவும் புதுச்சேரி வந்து இன்னமும் குறுகலான சாலைகளை கொண்ட இடம். உங்களுக்கு வந்து சின்ன இடம் தானே புதுச்சேரி.
ஆ.
அங்கே போய் நீங்கள் வந்து ஒரு ரோட் ஷோ நடத்துறீங்கன்னா ஒரு ஸ்டாம்பீட் ஆகாதுன்றதுக்கு vijay என்ன உத்தரவாதம் கொடுப்பார்? அதனால் அனுமதி மறுத்தது என்னை பொறுத்தவரையில் சரிதான். நீங்கள் பொதுக்கூட்டங்களை நடத்திக்கோங்க, ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து அவங்க நடத்துறதுல தப்பு இல்லை, அது அவங்களோட உரிமை.
ம்.
அதுதான் இனிமேல் நடக்குமே ஒழிய இனிமேல் ரோட் ஷோஸ்ன்றது வந்து கண்டிப்பாக vijay நடத்துகிற விதத்தில் ரோட் ஷோஸ்க்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அது இது எதிர்பார்க்கப்பட்ட முடிவு தான்.
ஓகே.
பொலிட்டிக்கலாக அடுத்தவங்க என்ன பண்ண போகிறாங்க? புதுச்சேரியில் வந்து ரங்கசாமியோட அவங்களுக்கு வந்து என்ஆர் காங்கிரஸோட நல்ல உறவு இருக்குன்றாங்க, vijay கூட்டணி போவாருன்றாங்க.
ம்.
எதிர்த்தரப்பில் பிஜேபி அதை அனுமதிக்காது. ஏன்னா பிஜேபியோட தான் என்ஆர் ரங்கசாமி.
இல்லை, இந்த ரோட் ஷோ கொடுக்காதன் பின்னணியிலேயே பாஜக இருக்குன்னு சொல்லப்படுது. அது அது ஒரு அரசியல் சொல்லப்படுது.
மேபி இருக்கலாம், நான் மறுக்கல, இருக்கலாம். நான் சொல்கிறது அப்படி அனுமதி கொடுத்துருந்தாலும் யாராவது ஹைகோர்ட்டுக்கு போயிருந்தாலும் இமீடியட்டாக ஸ்டே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன 3 மாதம் கூட முடியலங்க, 100 நாள் முடியலங்க இந்த துயர சம்பவம் நடந்து. இப்போ போய் மறுபடியும் நீங்கள் ரோட் ஷோனா நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க? என்ன கான்செப்டில் நீங்கள் ரோட் ஷோ நடத்துவீங்க? ரோட் ஷோவில் பேச மாட்டாங்க முதல்ல, அதுவே தப்பு. ரோட் ஷோன்றது கையை காமிச்சிட்டு போகிறது. புது கான்செப்ட் ரோட் ஷோவில் பேச ஆரம்பிச்சார் அவர், இங்கே வந்து நிற்குது இன்னைக்கு. ஆகவே அந்த அனுமதி மறுப்பு என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. பொலிட்டிக்கலாக அவர் என்ன புதுச்சேரியில் என்ன அவரால் பெருசாக பண்ண முடியுன்றதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டில் அவருக்கு இன்னமும் அலையன்ஸ் செட் ஆகலை, தனியாக தான் நிற்கிறாரு. செங்கோட்டை மட்டும்தான் போயிருக்காரு, வேறு யாருமே இல்லை. புதுச்சேரியில் என்ஆர் congress முதலமைச்சர் ரங்கசாமியுடன் அவருக்கு நல்ல உறவு இருப்பதாக பேசப்படுகிறது. கூட்டணியே போவாருன்றாங்க. அரசியல் ரீதியாக அங்கே தன்னுடைய பர்சனாலிட்டியை, தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை அவர் இன்னும் ஸ்திரப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ரோட் ஷோ ஒரு கான்செப்ட் தான். பட் இந்த சம்பவத்துக்கு பிறகு ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் பப்ளிக் மீட்டிங்க்கு போகணும். அது போவாரான்றது அவருக்கு தான் வெளிச்சம்.
இல்லை, இந்த ஒரு ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் செங்கோட்டையனை வைத்து நடக்குது அப்படின்னும் போது செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே ஒரு மண்டல மாநாடு நடத்தணும்ன்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. உறுதியாக அதை நடத்தியாகணும். ஏன்னா அதிமுகவின் பொதுச் செயலாளர் அங்கே ஒரு மீட்டிங்கை நடத்தி இருக்கிறார். அங்கே நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார் செங்கோட்டையன் போல மேலே அப்படின்னும் போது அதற்கு பதிலடி தரும் வகையில் ஒரு மண்டல மாநாடு நடத்தணும்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க.
இல்லைங்க, அது இனிமேல் ரெகுலராக நடக்குங்க.
ஓகே.
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இனிமேல் வந்து அவர் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மண்டலத்திலையும், குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் விஜய்க்கு செல்வாக்கு அதிகமாக இருப்பது என்பது உண்மை.
இல்லை, அது ஓகே, நான் இது தனியாக தான் கேட்குறேன். ம்.
அவரும் வந்து மேற்கு மண்டலத்தை சேர்ந்த, அடிப்படையில் மேற்கு மண்டலத்தை சேர்ந்த அரசியல்வாதி. அதனால் அந்த இடத்துல குறிப்பாக கோவையில் மேற்கு மண்டலத்தில் அவங்க மாநாடுகள் நடத்தப் போகிறார்கள் என்பது நிச்சயமான விஷயம்தான். அது வந்து எப்போ நடத்த போகிறாங்க எப்படின்றது தான் கேள்வி. அது ரோட் ஷோவாக இருக்காது, மாநாடுகளாக இருக்கும். கண்டிப்பாக செங்கோட்டையன் மாதிரியான தலைவர்கள் வந்து அதை வந்து திறம்பட நிர்வகிக்கக்கூடியவங்க. க்ரௌடு மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு தெரியும், எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கு தெரியும், பெரிய இடங்களை வாடகைக்கு எடுக்கணும். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு கை வந்த கலை. அது செங்கோட்டையன் வழிகாட்டுதலில் அந்த கட்சி நடக்குதுன்னா அவங்க வந்து எலெக்ஷன் வரைக்கும் அது ஸ்மூத் டேக் ஆஃபாக தான் இருக்கும். மாறா இவங்க அது உள்ள இன்னும் பல பேர் பூந்து too many cooks spoil the ஃபுட்டுன்ற மாதிரி ஆளாளுக்கு தலைக்கு தலை பெருத்தணும்னு வாங்கல, ஆளாளுக்கு உள்ளே பூந்து எதனா கருத்து சொன்னாங்கன்னா அது சிக்கலாயிடும் கட்சிக்கு. செங்கோட்டையன் வழிகாட்டுதலில் அடுத்த சில மாதங்களை தேர்தல் வரைக்கும் அவங்க கொண்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் தான். அவங்களுக்கு மாநாடுகள் கண்டிப்பாக அது பைப் லைனில் இருக்குன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். நிச்சயமாக அந்த மாநாடுகளில் அவங்க தங்களுடைய செல்வாக்கை காட்டத்தான் போகிறார்கள்.
இல்லை, இன்னொரு பக்கம் திமுக காங்கிரஸ் உடைய இந்த பகிர்வு, இடப்பகிர்வு அப்படின்றது நேற்றைய தந்தியில கூட வந்திருந்தது. இன்றைய தினமலர்ல கூட தலைப்புச் செய்தியாக வந்திருந்தது. 20 இடங்கள் தான் காங்கிரஸ்க்கு அப்படின்ற ஒரு செய்தி குறைஞ்சிக்கிட்டே வருது. என்ன காரணம் சார்?
அவ்வளோதான்.
நாளுக்கு நாள் ஒரு 63ல இருந்தாங்க, அதுக்கப்புறம் 30, 35 தொகுதி ஆனாங்க, இப்போ 20 தொகுதி வரைக்கும் வராங்கன்னா
20 வரைக்கும் வராங்கன்னா கட்சியை மூடிட்டு போகலாம், ஊற்றி மூடிட்டு போயிடலாம். 20 போட்டி போடுறதும் ஒன்று தான், நீ தனியாக நின்று எல்லாம் சைபர் ஆகிறதும் ஒன்று தான். 20ன்றது என்னங்க? 234 20ன்றது எவ்வளோ? 10%. 10% கீழே
கீழே 23 இருந்தாதான், 24 இருந்தாதான் ஒரு 10%.
10%. 10%. லாஸ்ட் டைம் 10% கொடுத்த ஸ்டாலின் இந்த தடவை 9% 8% கொடுக்கலாம். இதுக்கு பேசாமல் இந்திரா காந்தி 71ல் பண்ண மாதிரி 234லையும் கொடுத்துடலாம். நம்ம பேசியிருக்கோம்.
எங்களுக்கு பார்லிமெண்ட் மட்டும் போதும்.
ஆமாம், பார்லிமெண்ட் நம்ம பேசுவோம்ல. இன்றைய தலைமுறைக்கு தெரியாத விஷயம், 1967 ஆட்சியை இழந்த congress 72ல் வர வேண்டிய தேர்தல் 71ல் வருது. அட்வான்ஸ் பண்ணுறாங்க. இந்திரா காந்தி பார்லிமெண்ட் எலெக்ஷனையும் அசம்பிளியும் கலைஞரும் அட்வான்ஸ் பண்ணுறாரு, அவர் தான் சிஎம். இந்திரா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி. அப்போ ஓல்டு காங்கிரஸ்னு பிரிஞ்சு போன congress, காமராஜ் தலைமையில் congress, இந்திரா காங்கிரஸுக்கும் திமுகவுக்குமான கூட்டணியில் பார்லிமெண்ட் புதுச்சேரியோடு சேர்த்து 10 சீட்டை லோக்சபா சீட்டை கையில் எடுத்துக்கிட்டு 30 சீட்டை திமுக இந்திரா காந்தி கொடுத்துட்டாங்க. அசம்பிளியில் 234 தொகுதியில் ஒரு தொகுதி கூட வேணாம், நாங்கள் போட்டி போடவில்லை, 234ஐயும் திமுக கொடுத்து விடுகிறோம் என்று congress கையெழுத்து போட்டு கொடுத்தது. எந்த திமுகவிடம்? அதற்கு 4 ஆண்டுகள் முன்பு அதிகாரத்தில் இருந்த தங்களை வீட்டுக்கு அனுப்பிய திமுகவிடம் கூட்டணி போகும்பொழுது பார்லிமெண்ட்டுக்கு 10 சீட்டு, அசம்பிளிக்கு 0. இந்த தலைமுறைக்கு நம்புறது கஷ்டம். நான் சொல்கிறேன் இந்த தகவல் 54 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது நம்புவதே இந்த தலைமுறைக்கு கடினம். 2 தலைமுறைக்கு முன்னால் நடந்த விஷயம், 54 வருஷத்துக்கு முன்னால் காங்கிரஸோட சவக்குழி அன்று தோண்டப்பட்டது தமிழ்நாட்டில். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, அந்த எலெக்ஷனில் 71 எலெக்ஷனில் பிரஜா காங்கிரஸ்னு ஒரு congress இருந்தது. அந்த congress ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு 72 அல்லது 73ல் அந்த பிரஜா காங்கிரஸை இந்திரா காங்கிரஸோட மெர்ஜ் பண்ணி அவங்கள congress, இந்திரா congress எம்எல்ஏக்களை அசம்பிளியில் உட்கார வச்சாங்க. அதாவது இன்றைய தலைமுறைக்கு இதை நம்புவது கடினம். பார்லிமெண்ட்டில் 10 மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு, அதாவது எனக்கு நான் பிரதம மந்திரி ஆகணும், நீ எக்கேடு கேட்டாலும் எனக்கு கவலை இல்லை. அன்றைக்கி இந்திரா காந்தி பண்ணதை இன்றைக்கி சோனியா காந்தி பண்ணுறாங்க, ராகுல் காந்தி பண்ணுறாரு இல்லையா? இன்றைக்கி 20 சீட்டுன்னா 10%, 25 சீட்டுன்றது 10%, 24னா 25. ஓகே, 10%க்கு கீழே போகுதுன்னா எதுக்கு கட்சி நடத்துகிற?
இல்லை சார், நம்மளே பேசியிருக்கோம். நம்ம பேசும்போது நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஸ்டாலின் வந்து இந்த கூட்டணியை விட மாட்டார். 25ன்றதை 10ஆ போட்டு 35ஆ கூட கொடுத்துருவார், ஆனால் விட மாட்டாருன்னு.
அது பழைய தகவல், இப்போ அப்படி இல்லை. 3 புதிய கட்சிகள் உள்ளே வருது, எல்லாருக்கிட்டையும் அவங்க சீட்டை குறைக்க பேரம் பேசுகிறாங்கன்றாங்க.
3 புதிய கட்சி வர்றதுனால காங்கிரஸ்க்கு ஒரு இவ்வளோ,
ஆமாம், எல்லாரும் சீட்டை குறைக்கணும், நாங்களும் குறைச்சிக்கிறோம், நீங்களும் குறைச்சி. 160 போட்டி போட்ட 170 போட்டி போட்ட திமுக 160 போட்டி போடுறதுக்கும், 25 போட்டி போட்ட congress 20 போட்டி போடுறதுக்கும், 6 சீட்டு போட்டி போட்ட விசிகா 4 சீட்டு போட்டி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அது மொத்தமாக எல்லாம் திமுக நின்றுட்டு போயிடலாமா?
அது எப்படி சார் ஒத்துப்பாங்க? இது ஒரு வகையில் அவங்களுக்கே ஒரு வகையான தாழ்வு மனப்பானை ஏற்படுத்தாதா 20 சீட்ல நிக்கிறதுன்றது?
ஆமாம், நீங்கள் 25லேருந்து 20 நின்றுதுன்னா கீழே ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
இல்லை இப்பயும் கொள்கை பேசுவாங்களா, எங்களுடைய கொள்கை தான் முக்கியம், அதுதான்.
அதுக்கு நான் என்ன சொல்றேன், 25லேருந்து 20 வாங்குறதுக்கு மொத்தமாகவே கொடுத்துறேன். இந்திரா காந்தி வழி நடத்துனாங்களே 21, மொத்தத்தையும் 25 திமுக தார வாத்துரு. ஒரு எலெக்ஷனில் நீங்கள் தோத்தாதான் என்ன? இப்போ என்னத்தை பெருசாக நீங்கள் சாதிக்கிறீங்க? 18 எம்எல்ஏ வந்து என்ன சாதிச்சிங்க? ஒன்றும் கிடையாது. இந்த 4.5 வருஷத்தில் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக திமுக ஏதாவது, ஆனால் congress ஏதாவது தமிழ்நாட்டில் செயல்பட்டிருக்கா? ஓரளவாவது இடதுசாரிகளும் விசிகாவும் செயல்பட்டிருக்காங்க ஓரளவுக்கு, கம்யூனிஸ்டுகள் ஓரளவு செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சி நிறையவே செயல்பட்டிருக்கு. விசிகா ஓரளவு சுமாராக. காங்கிரஸோட செயல்பாடு பூஜ்ஜியம் இல்லை. அப்போ உங்களுக்கு எதுக்கு எம்எல்ஏ ஆகும்? மெர்ஜ் பண்ணிட்டு போயிடுங்க. சரி, மெர்ஜ் பண்ண முடியாது, போட்டி தான் போடாமல் இருங்களேன். என்ன குடிமொழிகிட்ட போகுது? பார்லிமெண்ட்டுக்கு 10 சீட்டு வாங்கிக்கிறீங்களா, அது போதாது உங்களுக்கு? 71ல் இந்திரா காந்தி வழி நடத்துனாங்கல்ல,
அதுக்கு பதிலாக 10க்கு பதிலாக ஒரு 12 13 வாங்கிக்கலாம்.
ஒரு சீட்டு கூட வாங்கிக்கோ. ஆனால் திமுக அதையும் கொடுக்காது. அவங்க பார்லிமெண்ட்லேயும் கொடுக்க மாட்டாங்க, அசம்பிளிலையும் கொடுக்க மாட்டாங்க, லோக்கல் பாடிஸ்லையும் கொடுக்க மாட்டாங்க, எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை இப்படியும் எதுக்கும்
அவங்க எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் இடமா இல்லை. அவங்கள பிஜேபி மாதிரி தான் திமுகவும். அவங்கள தவிர யாரும் இருக்கக்கூடாதுங்க.
இல்லை சார், 20 தொகுதி கொடுக்கறது கூட வச்சு இவங்க ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பங்கு கேட்போம்னு சொல்லியிருந்தாங்களே, அதெல்லாம் எந்த அளவுக்கு?
அதெல்லாம் பேசுனாங்கன்னா தூக்கி வெளில போட்டுருவாங்க. உங்களை 25லேருந்து 20 குறைக்கும் போதே ஆட்சி அதிகாரன்ற வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வராது, உங்கள் சிந்தனையிலே வராது. என்னங்க 20 சீட்டு வாங்கிட்டு போடுறது அருவருப்பா இல்லையாங்க உங்களுக்கு? அதை விட ஒரு அவலம் ஏதாவது அந்த கட்சிக்கு வேணுமா?
ஆனால் எதுவுமே இல்லை சார், எதுவுமே செய்யாத கட்சிக்கு 20 கொடுக்குறோன்றது தானே திமுகவுடைய.
25 கம்மிங்க. கரெக்டு. அப்போ எதுக்கு வச்சுருக்கீங்க? தூக்கி போட்டுருங்களா வெளியில். அப்போ அவன் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, congress இல்லாமல் திமுகவில் ஜெயிக்க முடியாது. 3000 ஓட்டுலேருந்து அபவ் 10,000 15,000 ஓட்டு வரைக்கும் இருக்குது. 234 தொகுதியிலும் இருக்குது. கண்ட்ரிபியூட்டரி ஃபேக்டருங்க. அது இல்லாமல் திமுக ஒருபோதும் ஜெயிச்சதில்லை. congress 0. நீ 70 சீட்டுக்கு மேலே வாங்க மாட்டேன். இல்லாட்டி எது congress திமுக வச்சிருக்காரு? ஸ்டாலின் காங்கிரஸை ஏன் கூட வச்சிருக்காரு? யோசிச்சு பாருங்கள். இந்த அவலத்தின் விதைகள் 54 ஆண்டுகளுக்கு முன்பு விதைக்கப்பட்டன.
இந்த 20ம் அவங்களுக்கு வெற்றி தொகுதியா? வெற்றி ஷூர் ஷாட்டா?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. 20 கொடுத்து 5 சீட்டு ஜெயிக்க வைப்பாங்க.
இல்லை சார், இதுக்கு தாவேக்காவுக்கே போயிடலாமே சார்.
அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
50 சீட்டு கொடுத்து தோத்தாலும் ஒரு 50 சீட்ல நின்னோன்ற பெருமையோட நிப்பாங்களே.
ஆமாங்க, நீங்கள் வந்து தோற்று போகலாம்ல, நீ இங்கே போய் 20 சீட்டு வாங்கி ஜெயிக்கிறதுன்றது எவ்வளோ அவலம். ஆனால் அந்த அவலத்தை தான் அந்த கட்சி இன்னைக்கு விரும்புது. அப்படி தான் இருக்குது. கட்சி டவுன் அண்ட் அண்டர் இல்லைங்க. தொண்டை டிமாரலைஸ் ஆகிட்டான் இல்லைங்க. 25க்கு ஒத்துக்கிட்டதே அவங்க எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்காங்கன்றதை தான் காட்டுது. ஜஸ்ட் கெட்டிங் 10%ங்க. இப்போ இன்னமும் அது கீழே போகுது. அவங்களே ஒத்துப்பாங்க அதுக்கு. சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவங்களுக்கு 29ல் ஆட்சிக்கு வரணும். அதுக்கு எந்த தியாகத்தை அவங்க செய்ய, இந்திரா காந்தி பண்ணால் அதே தானே. எக்கோட கட்டு போட்டோம் ஸ்டேட் யூனிட்ஸ், நான் நல்லா இருக்கணும், சுயநலம் தானேங்க. கட்சி ஆட்சியாச்சு மொத்தமாக. நீ இனிமேல் 18 வாங்கி 20 வாங்கி இப்போ 20 ஜெயிச்சாண்ண 18 ஜெயிச்சாண்ண கண்டிப்பாக சீட்டு மேலே கொடுக்க போகிறது கிடையாது. அந்த ஸ்ட்ராட்டஜி மாறிடுச்சு. கண்டிப்பாக அது மாறிடுச்சு.
இல்லை, இது ஒரு வார்த்தை வேணாலும் தப்பான வார்த்தையாக இருக்கலாம். இது ஒரு அழிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா?
அழிப்பதே தான், அழிப்பது மாதிரி அல்ல. உள்ளே வைத்தவர்கள் அழிக்கிறார்கள்.
சொன்னதுல
பாஜகவும் திமுகவும் அடிப்படையில் ஒன்று தான். கூட்டணி கட்சிகளே அவர்கள் திருதராஷ்டிர ஆலிங்கனம். பாஜகவும் திருதராஷ்டிர ஆலிங்கனம், திமுகவும் திருதராஷ்டிர ஆலிங்கனம் தான். அவர்கள் பிடியில் நீங்கள் போனால் நீங்கள் பொசுங்கி போவீர்கள், நொறுங்கி போவீர்கள். தப்பு ரைட்டுன்னு எதுவுமே கிடையாது. Politics is politics. BJP எப்படி ஒவ்வொரு கட்சியும் உள்ளே வச்சு ஸ்வாகா பண்ணுதோ அதை தான் திமுகவும் பண்ணிட்டு இருக்கு.
சார்
இந்த 4.5 வருஷத்தில் கூட்டணி கட்சிகள் எவ்வளோ தூரம் விழுங்கப்பட்டிருக்கிறார்கள்னு பாருங்கள். அவங்களோட ஓட் பேங்க் சூறையாடப்பட்டிருக்கு. சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை நீங்கள் கையாண்ட முறை வந்து சிபிஎம்மோட ஓட்ஸும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருக்கு. அது 1% இருக்கலாம், 0.5% இருக்கலாம். அந்த ஊழியர்கள் சொன்னாங்கல்ல, மறக்க முடியாத பைட்டு. மறுநாள் வந்து முத்தரசன், சோ பாலகிருஷ்ணன், நம்ம கே பாலகிருஷ்ணன், திருமா, வைகோ எல்லாம் போகிறாங்க. அமைதியான முறையில் போராடினவங்கள ராத்திரியோட ராத்திரியாக பந்தலை பிரித்து போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அடித்து இழுத்துட்டு போய், அப்புறம் இவங்க போன பிறகு அவங்க அங்கே இருக்க தொழிலாளர்கள் சில பேர் உட்காந்துவங்ககிட்ட பேசுவோம். அவங்க சொன்னாங்கல்ல ஒரு வார்த்தை, பைட்டு கொடுத்தாங்க, மறக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம். நாங்கள் அவங்க உங்கள் ஓட் பேங்க்கு, அவன் எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? இப்போ சாம்சங்கில் பிரச்சனை. சரி, வேங்கை வயல் கோர் அண்ட் தலித் ஓட்ஸ். இன்றைக்கி அந்த ஓட்டு எப்படி உங்களுக்கு 21ல் ட்ரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இப்போ எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்? ஆகாது. அப்போ இந்த அலைன்ஸால் பெரிய லாபம் இருக்குமானா 2 + 2 + 2 6 இல்லை, சைபராக கூட ஆகும். 11 ஆச்சு இல்லைங்க. Congress, திமுக, விசிகா, பாமக என்ன ஆச்சு? 30 சீட்டு வாங்கி 3 சீட்டு பாமக, 10 சீட்டு வாங்கி விசிகா, சைபர் எல்லாம் விஜயகாந்துக்கு போச்சு. அதான் எல்லாரையும் கொண்டு வந்து திமுக சேர்த்துனா அது சைபர்.
இல்லை, அடிஷ்னலாக வேற சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல, அது சைபர் தான். எல்லாரும் போயிட்டாங்கன்னா அப்புறம் அது எப்படி? அது இயற்கைக்கு விரோதமானது இல்லை, ஸ்டேட்டஸ் கோ டிஸ்டர்ப் ஆகுது இல்லை. திமுக இருந்தால் அண்ணா திமுக இருக்கணும், அண்ணா திமுக இருந்தால் திமுக இருக்கணும். யாருமே இருக்கக்கூடாது எங்களை விடன்ற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்றைக்கே உங்கள் வாக்கு வங்கி சதுருதுன்னு அர்த்தம். எல்லாரும் திமுக உள்ள போயிட்டா காலகாலமாக திமுகவில் இருக்கவனோட ஸ்பேஸ் என்ன?
ம்.
அது கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை, ரொம்ப கண்ணியமாக சொன்ன அழுத்தத்தை, நிர்பந்தத்தை உண்டாக்குது. அந்த ப்ரெஷரை வந்து கட்சி தாங்காது.
இல்லை, இந்த செய்தி காங்கிரஸ்க்கே 20 அப்படின்னு போது இப்போ கீழே உள்ள மற்றவர்களுக்கு
கீழெல்லாம் 4, 6னா 4, எல்லாம் 6 வாங்கினா 4, 25 வாங்கினா 20. ஏன்னா 3 கட்சி உள்ளே வருது. இஷ்டம் தான் இல்லைன்னா போ. மேபி இதை சொல்லி கடைசி நேரத்தில் கொடுத்ததை ரெஸ்டோர் பண்ணிடலாம்.
20
6 6 6 25 சேம்.
சேம்
ஆனால் தொகுதி மாறும். There is a catch. தொகுதி மாறுதுன்னா அங்கே தான் செக்கு.
25 தரோம், ஆனால் நாங்கள் கொடுக்குற தொகுதி, நீங்கள் கேட்குற தொகுதி இல்லை.
கண்டிப்பாக வேறு மாதிரி காம்பன்சேஷன் கிடைக்கும் எல்லாருக்கும்.
இல்லை, என்ன கட்டமைக்க நினைக்கிறாங்க திமுக இதில்?
நாங்கள் மட்டும்தான் இருக்கணும். இப்போ மோடி என்ன கட்டமைக்க நினைக்கிறாரு?
சேம்.
சேம். ஓரணியில் தமிழ்நாடுன்றதை இந்த கட்சிகள் எதிர்த்திருக்கணுமா இல்லையா? இவங்க போய் உறுப்பினர் சேர்க்கை பண்ணுறாங்க. பிராந்த் கீழ் மட்டத்தில் வந்து டிஸ்ட்ரிக்ஸில் பிரச்சனையாக இருக்குது. உதாரணத்துக்கு திருத்துறைப்பூண்டியில் சிபிஐ வந்து எங்கள் கோட்டை உள்ள நீ எப்படி வரலான்னு திமுக அவங்களுக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. மீடியா அதை ரிப்போர்ட் பண்ணல. ஒரு அணியில் தமிழ்நாடு இருக்க முடியாதுங்க. பல அணிகளில் தமிழ்நாடு இருந்தால் தான் அது ஜனநாயகத்துக்கு நல்லது. அப்போ நீங்கள் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்கிறீங்கல்ல, அப்கி பார் பாஜ்பா சர்க்கார்ன்றீங்கல்ல, அதே தானே இங்கேயும் ஒரு அணியில் தமிழ்நாடுன்னு புதுசு புதுசாக ஸ்லோகன்ஸை கண்டுபிடிக்கிறீங்க, கோஷங்களை கண்டுபிடிக்கிறீங்க, உருவாக்குறீங்க. நடைமுறை என்ன? திமுக தவிர மற்றவங்க யாரும் இருக்கக்கூடாது. அந்த political space only for DMK, மற்றவங்களுக்கு அது கூடாதுன்றது தானே இந்த 4.5 வருஷத்தில் நீங்கள் சாதிச்சது தானே. கூட்டணி கட்சிகளை விழுங்கிக்கிட்டே இருக்கீங்க. அதை தான் பிஜேபி அங்கே டெல்லியில் செய்து, அதை நீங்கள் இங்கே செய்கிறீங்க. ஒவ்வொரு முயற்சியும் திமுகவை தவிர மற்ற கட்சிகளை அழிப்பது, அதில் எந்த சந்தேகம் வேணாம். அவங்க ஸ்பேஸ் அப்படியே கபலீகரம் செய்யுது. கேட்டால் வந்து ஃபாசிச பாஜகவை வீழ்த்துறதுக்கு இதுதான் ஒரே வழி. எடுத்து நீ எதிர்த்து பேசுனா நீ சங்கி, அதை வச்சு தானே வண்டி ஓடுது. சீட் ஷேரிங்கில் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கூட்டணி கட்சிகள் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, they will fall in line.
இல்லை, இந்த சீட் ஷேரிங்ல எதுவுமே பேச முடியாதுன்னா இது இவங்களுக்கெல்லாம் செக்கு தானே, கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் செக்கு தான்.
Absolutely check. ஒரு சந்தேகமும் இல்லை, 100%.
நீங்க எங்கேயுமே போக முடியாதுன்ற செக்கா இது?
எங்கே போவீங்க நீங்கள்? அங்கே பிஜேபி வந்து உக்காந்ததோட விளைவு வந்து திமுகவோட கரங்களை பெரிய அளவில் பலப்படுத்திடுச்சு. vijay வந்து அன்டெஸ்டட் ஃபேக்டர். ரெண்டாவது, விஜயோட அரசியல் அணுகுமுறை ஒரு விஜயகாந்த் மாதிரி கலந்து பழகக்கூடியவராக இருந்தால் கூட இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை துளுத்துருக்கும். அவர் ஏதோ கோட்டையில் உட்காந்துட்டு இருக்காரு, மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் வெளியில் வராரு. இது அரசியலை எப்படி விஜயை யார் நம்புவா? யாரும் நம்ப மாட்டாங்க. அரசியல் தலைவராக களத்தில் இறங்கி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது என்ன சொல்லுங்கள்? அந்த விக்கிரவாண்டி கூட்டத்துலையும் இந்த மதுரை கூட்டத்துலையும் அப்புறம் கஸ்டோடி இல்லத்துக்கு எதிராக ஒரு மேனாடு பேசினது, இதை தவிர வேறு என்ன அவங்களோட பப்ளிக் பிரசன்ஸ்ன்றது 1.5 வருஷம் 1.75 வருஷத்தில், பிப்ரவரி வந்து 2 வருஷம் முடிய போகுது. vijay நம்பி இவங்க திமுகவை கைவிட மாட்டாங்க. அண்ணா திமுக பிஜேபி இருக்கிறதால போக முடியாது. பாசிச பாஜக எதிர்க்கணும்னா ஒரே வழி அண்ணா திமுக தான். கொடுக்குறத வாங்கிட்டு போகணும். அவங்க உள்ளே வச்சு அழிக்கிறாங்க அவங்கள.
இல்லை, இது பாசிச பாஜகன்றது இந்த கூட்டணிக்கு ஓகே சார், இது மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு இந்த திமுகவுடைய இந்த அதிருப்திகள் இதையெல்லாம் வந்து இத்தனை வருஷமா இவங்க கேள்விகள் கேட்காதது, கூட்டணி கட்சிகள் எதுவுமே பேசாதது, இங்க நடந்த சம்பவத்துக்கெல்லாம் பேசாதது, இதெல்லாம் மக்கள்கிட்ட போகாதா?
மக்கள்கிட்ட போவோம் இவங்க, ஆனால் அதை டச் பண்ண மாட்டாங்க, அதை கடந்து போவாங்க.
ஓகே.
இந்த கட்சிகள் வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த 5 இல்லை.
இல்லை, இது அவங்களுக்கே
இப்போ மக்கள்கிட்ட நீ தேர்தல் போகும்போது என்ன பிரச்சனை? ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது தான் பேச்சு.
இல்லை, அதுதான் கேட்குறேன். இந்த இடத்துல திமுக அரசால் நடந்த பல பிரச்சனைகளை வந்து இவங்க பேசாதது இவங்களுக்கே பெரிய ரிஃப்ளெக்டா போய் முடியாதா?
அதை பற்றி அவங்களுக்கு தெரியும். அது எலெக்ஷன் பொட்டி திறக்கும் போது தெரியும், அது ரிஃப்ளெக்ட் ஆகும். நீ என்ன பண்ண, நீ வந்து அதை மறைக்கிறதுக்கு பிஜேபி அங்கே அப்படி பண்ணிடுச்சு, இங்கே இப்படி பண்ணிடுச்சு, இப்போ திருத்துறைப்பூண்டியில் இப்படி ஆகி போச்சு, ஜட்ஜை கூட வலிப்பாங்க, இழுத்து போச்சு, பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. ஃப்ரீ ஃபார் ஆல் தான் அது வந்து. அஃப்கோர்ஸ் அது ஒரு கான்ட்ரவர்ஷியலான மூவ் தான் அந்த ஜட்ஜு பண்ணதும், நான் மறுக்கலை. பட் அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பேசுவாங்க. எஸ்ஐஆரை பேசுவாங்க, யூபியில் நடந்தது பேசுவாங்க, ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷனை பேசுவாங்க, தமிழ்நாடை மட்டும் பேச மாட்டாங்க. பாசிச பாஜகன்றோம் ஒரே வார்த்தை. 4-5 ஆண்டுகளில் திமுக அரசின் சாதனைகளும் வேதனைகளும் தராசு தட்டில் வைத்து நிறுத்தப்படணும்ல, அதை செய்ய மாட்டாங்க. ஒரு பக்கம் தட்டில் ஸ்டாலினையும் இன்னொரு பக்கம் மோடியையும் பெருசாக வச்சு கதையை முடிச்சுடுவாங்க. எப்படி இவங்க நினைக்கிறாங்க, மக்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க.
மக்களுக்கு வந்து இந்த தடவை ஸ்டாலினும் இல்ல இந்த பக்கம்.
மக்கள் வந்து திமுக வேணுமா வேணாமான்றது, 24 மோடி வேணுமா வேணாமான்றது, 26 மோடி ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது.
ம்.
அப்போ இந்த ஆட்சி நிறைகுறைகள் பேசப்படும்.
ம்.
நீ இங்கே கொண்டு வந்து மோடியை வச்சின்னா தசை திருப்புறன்னா தான் அந்த பருப்பு வேகாது.
ஓகே.
ஆனால் அதை தான் அந்த பருப்பை வேக வைக்கிறதுக்கு தான் எல்லா வேலையும் செய்வாங்க. கூட்டணி கட்சிகளை எப்படியாவது வளைக்க பார்ப்பாங்க, அவனும் வளைக்க பார்ப்பான், பிஜேபியும் அவர்களும் வளைக்க பார்ப்பார்கள்.
ம். இல்ல, இதுல இன்னொரு பக்கம் இதுல இந்த எஸ்ஐஆர் பற்றி நீங்க சொன்னதுனால கிட்டத்தட்ட ஒரு 77 லட்சம் இது வந்து இங்க இதா இருக்கும் அப்படின்னும் போது, ஓட்டர் லிஸ்ட் வந்து எடுக்கப்படுறாங்க அப்படின்னும் போது யார் தோத்தாலும் இந்த நம்பர்ஸ் பேசப்படுமா?
அப்படி தான் பேசுவாங்க. இது வந்து செத்து போனவன், வீடு காலி பண்ணி போனவன் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 77 லட்சம் பேரில் இருப்பாங்க. அவனெல்லாம் நீங்கள் வச்சுக்க முடியுமா லிஸ்ட்டில்? எஸ்ஐஆர் தேவைங்க, செய்கிற முறை தப்புங்க. அது இன்னும் ஒரு விரிவாக செஞ்சுருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்துருக்கலாம்.
இந்த குயிக் டைம் ரொம்ப தப்பு.
குயிக் டைம் ரொம்ப தப்பு. ஆனால் வந்து நீக்கப்பட்ட எல்லாருமே உண்மையான வாக்காளர்னு சொல்லாதீங்க. அதில் நிறையா போலி வாக்காளர் இருக்கும்.
ம். ம்.
13,000 பேர் டி நகரில் போலி வாக்காளருங்க. அந்த எம்எல்ஏ நின்று கதறாரு. அண்ணா திமுக எடப்பாடி கவர்மெண்ட்டில் அவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா எம்ப்ளாயிஸ் பூரா திமுக பக்கம் நிற்கிறான். 89 எலெக்ஷனுக்கும் 21 எலெக்ஷனுக்கும் பார்க்கும்போது மற்ற தொகுதிகள் எல்லாம் இந்த இப்போ 33 வருஷத்தில் எந்த பர்சன்டேஜில் ஓட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சோ இங்கே அது ஆவே இல்லை. அப்போ பச்சையாக தெரியுது, நீங்கள் செத்தவன் ஓட்டு, வீடு காலி பண்ணுவேன், எல்லாரும் ஓட்டையும் நீங்கள் அங்கே வச்சு அடிக்கிறீங்கன்னு. இந்த மாதிரி பல தொகுதிகளில் இருக்குது. எஸ்ஐஆரோட நோக்கம் உயர்வானதுங்க. அது செய்கிற முறை தான் தப்பு. நீங்கள் டெலிட் பண்ணாமலே லிஸ்ட்டை வச்சுருப்பீங்களா? ஆனால் என்ன பண்ணுவாங்க, இப்போ 77 லட்சம்னா அது பெரிய பிரச்சனையாக்குவாங்க.
ம்.
அடுத்த ஒரு மாதத்தில் 20 லட்சம் பேர் உள்ளே சேர்க்க பார்ப்பாங்க. எப்படி நமக்கு 50 லட்சம் ஓட்டு காலி. எல்லா ஓட்டுமே வந்து உங்களுக்கு வந்து முறையான ஓட்டு, உயிரோடு இருக்கும் ஓட்டுலாம் சொல்லாதீங்க. நிறைய பேர் சத்தம் ஓட்டு, ஊடு காலி பண்ணுவேன், டபுள் என்ட்ரி எக்கச்சக்கமாக இருக்குது. என் பர்சன் எஸ்ஐஆர் எதிர்க்க முடியாதுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொண்டு வந்து குத்து குத்துன்னு குத்துறீங்க 3 மணிக்கு மேலே, அவன் அதுக்கு ஆப்பு வச்சான். தானிக்கு தீனி தான் இது, அவ்வளோதான். இப்படியே நடக்கும். இந்த டிஃபால்ட் ஓட்டர் லிஸ்ட்டில் தான் எலெக்ஷன் நடக்க போகுது. புலம்புவாங்க, ஆனால் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. தோத்துட்டா இருக்க வேறு எஸ்ஐஆர், ஜெயிச்சுட்டா மக்கள் தீர்ப்பு, அவ்வளோதான். ரெண்டு பக்கத்துக்குமான ஆர்குமெண்ட்டு, வீடியோ ஆடியோ எல்லாம் ரெடியாக தான் இருக்கும். மக்கள் தான் பரிதாபம், ஏமாளிகள் மக்கள்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.